ஹாய் ஹலோ வணக்கங்க. பருப்பு குழம்புக்கு ஒரு சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் தாங்க இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். அதுக்காக பாருங்கள், நான் இவ்வளோ முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி கொஞ்சமாக தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். அது கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த முருங்கைக்காயை கட் பண்ணி போட்டுக்கலாம். தண்ணி நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் முருங்கைக்காவை எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டாக. இதை வந்து எல்லாமே போட்டுக்கலாம். முருங்கைக்காய் அந்த தண்ணியில் நல்லா வேகட்டும். முருங்கைக்காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சமாக கல் உப்பு. முருங்கைக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு அஞ்சு வத்தல், அப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். முருங்கைக்காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போதே நம்ம வந்து இந்த தேங்காயை போட்டுக்கலாம். அப்போ தாங்க இந்த முருங்கைக்காயில் தேங்காய் எல்லாம் நல்லா பிடிச்சி சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் வேகலாம். இந்த மசாலா அந்த முருங்கைக்காயில் பிடிக்கும்போது தாங்க சூப்பராக இருக்கும் முருங்கைக்காய் சாப்பிடும்போது. முருங்கைக்காவில் தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. மசாலா எல்லாமே நல்லா முருங்கைக்காயில் பிடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம் முருங்கைக்காவை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் உள்ள தூக்கி இதை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா கிண்டிக்கலாம். சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாய்ங்க.